நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். சில செய்திகள் வித்தியாசமா இருக்கும். என்னது அப்படியா, இப்படிலாம் கேட்க தூண்டும். உதாரணம் பாருங்க, கோடை காலத்துல வெப்பம், வெயிலின் வேகம் அதிகம் இருக்கும். ஏன் சமயத்துல மற்ற பருவங்கள்ல கூட வெயில் அதிகமாகத்தான் இருக்கு. வெயில் நீண்ட நேரம் இருப்பது நமது உடல் வெப்பநிலையையும் அதிகரிக்கக்கூடும். அதன் பிறகு நீர் இழப்பு, சோர்வு, பலவீனம், உறுப்பு செயலிழப்பு, இன்னும் இது போன்ற தீவிர அறிகுறிகள் தென்படும். வெயிலுக்கு வீட்டு வைத்தியமா ஏதாவது பழ ஜூஸ் குடிப்போம். கரும்பு ஜூஸ் கூட குடிப்பாங்க. ஆனா அது கூட சூடுன்னு சொல்லுவாங்க. வெயில் சூட்டுக்கு புத்துணர்ச்சி பெற மாங்காய் ஜூஸ் நல்லதுங்கிறாங்க. ஆமா சார், பழுக்காத மாங்காய் ஜூஸ் வெயிலுக்கு மிகச்சிறந்த நிவாரணி. ஹீட் ஸ்ட்ரோக்குக்கு மாங்காய் சாப்பிட்றதுனால கிடைக்கும் பலன்கள் பற்றி ஆயுர்வேதம், யுனானி மருத்துவ முறைகள்ல பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே குறிப்பிடப்பட்டிருக்கு. சன்ஸ்ட்ரோக்கின் முதல் அறிகுறி உடல் வெப்பநிலை அதிகரிப்பதுதான். அதிக உடல் வெப்பம் மூளையை பாதிக்கும். அதோட வலிப்பு தாக்கங்களையும் ஏற்படுத்தும். ராஜேந்திரன் ஐயா, சன்ஸ்ட்ரோக் உடம்புல நீர் மற்றும் உப்பு இழப்புக்கு காரணியாகுது. அதிகப்படியான நீர் இழப்பு பலவீனத்தை உண்டு பண்ணும். மாங்காய் ஜூஸ் உடல் வெப்பத்தை வெல்லவும் உடலை குளிர்விக்கவும் எளிதான பயனுள்ள வழி. உடம்பை ஹைட்ரேட் செய்து எலக்ட்ரோலைட்டை சமப்படுத்தலாம். மாங்காய் ஜூஸ் என்பது ரீஹைட்ரேட்டிங் பானம். எலக்ட்ரோலைட்டுகளால் நிரம்பியிருப்பதால் உடலை இது குளிர்விக்கும். வறண்ட மற்றும் சூடான சருமத்திற்கு சிகிச்சை அளிக்கிறது. பச்சை மாங்காயில் வைட்டமின் சி இருக்கு. இது கொலாஜன் உற்பத்திக்கு உதவும். வெயில் பாதிப்புகளில் இருந்து சருமத்தை பாதுகாக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாகும். அதிக வெப்பத்தால் இதய துடிப்பு அதிகரிக்கும். பச்சை மாங்காய் ஜூஸ் பொட்டாசியம், மெக்னீசியம் நிறைந்தது. இது இதய துடிப்பை குறைக்கவும் அதன் செயல்பாடுகளை மேம்படுத்தவும் உதவும். வெயில் அதிகமா வேர்க்கிறது அதிக உடல் வெப்பநிலை சோர்வு மற்றும் தலை சுற்றலை உண்டாக்கும். உடலை குளிர்விக்க உடல் செல்களை ஹைட்ரேட் செய்வதற்கான ஆற்றலை மாங்காய் வழங்குது. அதிகப்படியான தாகத்தை குறைக்க வல்லது. தண்ணீர் தாகத்தை தணிக்க உதவும். வெயிலடிக்கும் காலத்துல உடனடி ஆற்றலை பெறுவதற்கு, நீர் இழப்பை தடுப்பதற்கு சிறந்த ஆதாரம் பச்சை மாங்காய் ஜூஸ். வீட்லயே பெரியவங்க சொல்லுவாங்க, அதிகமா பச்சை மாங்காய் சாப்பிடக்கூடாதுன்னு. ஏன்னு கேட்டா வயித்தால போகும், சூடும்பாங்க. ஆனா பச்சை மாங்காய் அதன் சாறுல இவ்வளவு சமாச்சாரம் இருக்கு ராஜேந்திரன் ஐயா. சில நேரங்கள்ல சில முரண்பட்ட மாறுபட்ட செய்திகள் வரத்தான் செய்யும். அவற்றை ஆய்ந்து பார்க்கணும். சாதாரணமா நல்ல சமச்சீர் உணவை உட்கொள்ளணும். பச்சை காய்கறிகள் நல்லது, பழங்கள் தேவையானது. காலத்தே சாப்பிட்டுடணும். நேரம் காலம் தவறக்கூடாது. சில பேரு காலை உணவை தவிர்ப்பார்கள், கூடாது. இரவுல ரொம்ப நேரம் கண் முழிச்சுக்கிட்டு இருக்கிறது தவறு. நிறைய இனிப்பு பண்டங்களை உட்கொள்றது இதுவும் தவறு. காலையில வெகு நேரம் தூங்குறது, இரவுல ரொம்ப நேரம் முழிச்சுக்கிட்டு இருந்தா காலையில ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கு எழுந்திருப்பது தாமதமாகும். அப்புறம் எல்லாமே தள்ளி தள்ளி தான் போகும். இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் செய்யற தவறு, சாப்பிட்டுக்கிட்டே உணவு உட்கொள்ளும் போதே தொலைக்காட்சி பார்ப்பது, அலைபேசியை பயன்படுத்துறது, இது கண்டிப்பா செய்யக்கூடாது. தூங்கும் போது தலையில தொப்பி போட்டுக்கிறது, காலில் சாக்ஸ் போட்டுக்கிறதும் கூடாது. இதெல்லாத்தையும் விட மல ஜலம் வரும்போது அடக்கக்கூடாது, உடன் கழிச்சிடணும். அதிலும் குறிப்பா சிறுநீரை அடக்கக்கூடாது. ஆத்திரத்தை அடக்குனாலும் சிறுநீரை அடக்கக்கூடாதுன்னு ஒரு சொலவடை உண்டு. கூட்டி கழிச்சு பார்த்தா எல்லாம் புரியும், அப்படிதானுங்கய்யா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.